இகழ்ந்ததும் பெற்றதும் ஈசன் அறியும் உகந்தருள் செய்திடும் உத்தமநாதன் கொழுந்தன்பு செய்தருள் கூறவல்லார்க்கு மகிழ்ந்தன்பு செய்யும் அருள் அதுவாமே. இறைவன் படைத்த உயிர்கள் தாம் அனைத்தும். ஆனால் சில அவனிடம் செலுத்தும் அன்பை இகழ்ந்ததையும் சில உயிர்கள் அன்பு செலுத்தி அவன் அருளைப் பெற்றதையும் ஈசன் அறிவான். இதற்கேற்பவே அவன் தன் அருளை விரும்பி வழங்குவான். தன்னிடம் தலையாய அன்பு கொண்டவர்க்கு அவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு அருள் செய்வான். இறை அருள் தன்மை அது. Some scorned and lost, some praised and gained. Thus he knows whom to bestow his grace upon. He showers his grace upon those who seek him with burning zeal and heart full of love. இன்பப் பிறவிக்கு இயல்வது செய்தவன் துன்பப் பிறவிக்குத் தொழில் பல எண்ணினும் அன்பில் கலவி செய்து ஆதிபிரான் வைத்த முன்பு இப்பிறவி முடிவதுதானே. இவ்வுலக வாழ்வில் ஆன்மாக்கள் இன்பம் எய்தி இருக்க பல வழிமுறைகளை வகுத்து வைத்துள்ளான் இறைவன். என்றாலும் வாழ்வு துன்பம் நிறைந்ததாக உள்ளது. இதற்கு காரணமான வினைத் தொடர்புகளும் பலவாக உள்ளன. எனவே ஆதியான பரம்பொருளோடு அன்பினால் இரண்டறக் கலக்கும் உயிர்களுக்கு இறைவன் முன்பு தந்த இந்த பிறவி முடிவடையும். இனி பிறவி இருக்காது. He fashioned the reason for this birth. Many be the karmic pits for this ugly birth. If one pits all his focus on the Supreme, the birth due to the karmic cycle ends. அன்புறு சிந்தையின் மேலெழும் அவ்வொளி இன்புறு கண்ணியோடு ஏற்க இசைந்தன. துன்புறு கண்ணி ஐந்தையும் துடக்கற்று நண்புறு சிந்தையை நாடுமின்னீரே. உள் அன்பு கொண்டு பணிவோர் உள்ளத்தில் ஓங்கி ஒளி செய்யும் ஜோதி சிவ ஒளி உயிர்களுக்குப் பேரின்பப் பெருவாழ்வு தர விரும்பி அருட்பார்வை கொண்ட திருவிழிகள் உடைய பராசக்தியுடன் சேர்ந்து அருள் புரிய திருவுளம் கொள்ளும். அதனால் ஆன்மாக்களை சிக்க வைத்து துன்பம் தரும் ஐம்புலன் இச்சைகளான வலைகள் அறுபட்டு போகும். எனவே நேச நினைவோடு ஈசனை தேடி உய்யுங்கள். Glowing Shiva along with the charming Shakti enters the pure mind.
Thus it be imperative for the sadhaka to avoid the sensory pitfalls and seek Shiva with pure love and think of him with a feverish zeal. உணர்ச்சியுள் ஆயிழை மேலன்பு போல உணர்ச்சியுள் ஆங்கே ஒதுங்கவல்லார்க்கு உணர்ச்சி இல்லாது குலாவி உலாவி அணைத்தலும் இன்பம் அது இதுவாமே. பெண்களுடன் கூடி மகிழ்கையில் அப்பெண்கள் மேல் கொள்கின்ற அன்பைப் போல உள்ளமும் உணர்வும் உடலும் ஓர் உணர்வில் ஒன்றிக் கலக்க தன்னை மறந்து சிவச்சிந்தனையில் ஈடுபடக் கூடியவர்களுக்கு தன்னை மறந்த தன் உணர்வு மறந்து இறை அருளுடன் இரண்டரக் கலந்து கூடிக் களித்துப் பெருவெளியில் நீந்தித் திளைத்திருக்கும் நிறைவு கிட்டும். உடல் அடைவது சிற்றின்பம், உயிர் உய்வது பேரின்பம், சுகானுபவம். Like the satiety felt in sensory charms, succumb to his pure love with fervor. Thus in love sublimed, all your senses stilled, bounding in bliss supreme, that this becomes.
உற்று நின்றாரொடும் அத்தகு ஜோதியை சித்தர்கள் என்றும் தெரிந்தறிவார் இல்லை. திமையாலே பணிந்தடியார் தொழ முக்தி கொடுத்தவர் முன்பு நின்றானே. தவயோகத்தில் ஈடுபட்ட தவயோகிகள், சித்துக்களில் வல்லவர்களாகிய சித்தர்கள் கூட ஒளிச்சுடரான பரம்பொருளை எப்போதும் எளிதாக உணர்ந்து கொண்டதில்லை. ஆனால் சித்தர்கள் கூட சரியாக புரிந்து கொள்ளாத சிவப்பரம்பொருள் உள்ளன்போடு பணிந்து பரவும் அடியவர்கள் துதித்தவுடன் அவர்களுக்கு அருள் புரிய முன் தோன்றுவான். Effulgence shall not be felt even by the penitent and the meditative, but he shall bless those who surrender with total faith, thus granting them everlasting bliss and blessing them with his divine presence.